ஹலோ மக்களே, இந்த வீடியோ நம்ம வந்து டெய்லி குக்கிங் vlog விட ஒரு சின்ன சேஞ்ச் தான். நம்ம வந்து இன்றைக்கி வெளியே போகிறோம். ஸோ சாட்டர்டே வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே மாதிரி அவுட்டிங் தான் போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போயிட்டு நம்ம இன்றைக்கி என்னென்னலாம் சுற்றி பார்க்குறோன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் நான் காமிக்கிறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆமாம் மக்களே, நம்ம பயணத்தை ஆரம்பிக்கும் போதே இன்றைக்கி டே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோ தான். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் ஸ்னோ வந்து பெருசாக பெய்யாது. இந்த வருஷம்தான் ரீசண்டாக ரொம்ப வருஷமாக பெய்யலை, இந்த வருஷம் பேஞ்சிருக்கு. அதுவும் வந்து லேட்டாக பெய்யுது. ஸோ ரொம்ப ஒரு ஹாப்பியாக டே ஸ்டார்ட் ஆச்சு. நம்ம வெளியே கிளம்பும் போது தான் இந்த மாதிரி மழை, இந்த மாதிரி ஸ்னோலாம் பெய்யும். நம்ம வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சுளீர்னு வெயில் அடிக்கும். அப்போ தான் நல்ல வெயில் அப்போது நம்மளுக்கு இந்த வின்டர் டைமில் வெளியே போனால் நல்லாயிருக்கும்னு தோணும். அன்னைக்கு நம்மளுக்கு அமையவே அமையாது. நம்ம வெளியே கிளம்புறோம், அன்றைக்கி ஸ்னோ ஸ்டார்ட்டு. ஒரு வகையில் சந்தோஷம், இன்னொரு வகையில் குழந்தைங்கள்லாம் வந்து கொஞ்சம் குளிரில் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமாக இருந்துச்சு. பட் நானும் என் குட்டி பையனும் பார்த்தீங்களா நல்லா வந்து ஸ்னோ என்ஜாய் பண்ணிவிட்டு செவன் லெவனில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பாருங்கள் மக்களே, காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி செவன் லெவனில் தான். பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல மணி முடியாது, ப்ரன்ச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆஃப்டர்நூன் டைமும் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ வந்து நான் இன்றைக்கி செவன் லெவன் சால்மன் ஃபிஷ்ஷு தான் எடுத்துக்கிட்டேன், ப்ளஸ் சாலட் எடுத்துக்கிட்டேன். பிள்ளைங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே வந்து டியூனா இது கிடைக்கும், ஒனிகிரி, அதுதான் வந்து கன்வீனியன்ட் ஸ்டோரில் கிடைக்கும். நம்ம ஊரில் மாதிரி இட்லி தோசைலாம் கிடைக்காது. ஸோ இங்கே கிடைக்கிறத வச்சு ஏதோ நம்ம வயிற்றை கழுவிக்கலான்னு சொல்லிட்டு காலையில் இங்கே இதுதான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சாப்பிட்றோம் நாங்கள். நான் வந்து சாலடும் இதுவும் ஃபிஷ்ஷும் எடுத்துக்கிட்டு அதோட வந்து ஒரு செவன் லெவன் காஃபி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கார்ன் அண்டு மேயோனீஸில் பண்ணியிருப்பாங்க ப்ரெட் வச்சு, அதுவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இதுதான் டியூனா மேயோனீஸு. இது வந்து இப்போ கிட்ஸ் எல்லாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே இதுதான் வந்து நம்மளுக்கு பழக்கம் வெளியே போனாலே. சரின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு கார் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரியான ஸ்னோ. நாங்கள் போகிற இடம் வந்து கொஞ்சம் மலை பிளேஸ் தான். அதனால பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்னோ அந்த இடம். அன்னைக்குன்னு பார்த்து சரியான ஸ்னோ. நார்மல் டேஸில் ஸ்னோ கிடையாது, அன்னைக்கு ஸ்னோ டே போல் செமையான ஸ்னோ, ஸோ கோல்டு.
ஆமாடி, அழகு கியூட்டா இருக்குடா.
ஆமாம் மக்களே, இந்த ஸ்னோவுடைய இதை தான் பேசிக்கிட்டே போனோம். தம்பி வந்து க்யூட்டாக இருக்குமா, இங்கிட்ட அங்கிட்டு க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ அவர் பேசிகிட்டே வராரு. அப்படியே வந்துட்டு இருந்தோம் மக்களே. போயிட்டே இருக்கும்போது திடீர்னு என் வீட்டுக்காரு சொல்லாமல் கொள்ளாமல் வந்து காரை நிப்பாட்டிட்டாங்க.
ஆஹாஹாஹாஹா.
வாவ், நைஸுங்க. ஆஹா, ஏய் நல்லா இருக்கு அல்ஃபி.
காருக்குள்ள
இருங்க, இது போட்டோ எடு.
ரைட்டு, உங்களெல்லாம் மனுஷன் மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு நினச்சா முடியாதுன்னு நினைக்கிறேன். காருக்குள்ள ஃபுல்லாக ஸ்னோ. ரியா ரையான் சீட்டில் பின்னாடி அல்பி ஸ்னோ எடுத்து ஏதாவது டிஸ்போஸ் பண்ணாரு.
Wow, nice. இந்த நடுவில் இருக்கிறதே அழகு. பின்னாடி ஸ்னோ வந்த மாதிரியும் இருக்கு, வராத மாதிரியும் இருக்கு. ஆமாம் மக்களே, இந்த இடத்துக்கு ஏற்கனவே வந்த மாதிரியும் இருக்குது, வராத மாதிரியும் இருக்குன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன் மக்களே. ஆக்சுவலாக முதலே நான் பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொன்னேன், இந்த இடத்துக்கு நம்ம முன்னாடி வந்திருக்கோம், முன்னாடி இருந்தப்போ வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். யாருமே வந்து என் பொண்ணும் கேட்கல, என் ஹஸ்பண்டும் வந்து அவங்களுக்கும் ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் எல்லாருமே சொன்னாங்க, ஆமாம் இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நான் யார் பெத்த பிள்ளைடான்ற மாதிரி புலம்பிக்கிட்டே வந்துட்டு இருந்தேன் மக்களே. இந்த இடத்துக்கு நம்ம ஏற்கனவே வந்திருக்கோம், ஆனால் அந்த டைம் இந்த மாதிரி ஸ்னோலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ஸ்னோ, பின்னாடி ஃபுல்லாக ஒயிட்டாக, லீவ்ஸ் எல்லாம் ஃபுல்லாக ஒயிட்டாக ஒரு மாதிரி இந்த ஈவினிங் டைமுக்கு நல்லா இருந்துச்சு மக்களே. ஸோ கிட்ஸுக்கும் கொஞ்சம் நல்லா தான் என்ஜாயபிளாக இருந்துச்சு. என்ன திடீர்னு வெளியே ஃபீவர்லாம் முடிஞ்சு வரும்போது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் குளிர் தாங்க முடியல, குளிருது குளிருதுன்னு ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஓரளவுக்கு வந்து செட் ஆயிட்டாங்க. வந்துட்டு போய் என் ஹஸ்பண்ட் வந்து டிக்கெட் எடுங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன் மக்களே. நல்லா இருந்துச்சு மக்களே. அந்த பின்னாடி இருக்கிற அந்த மரங்கள்லாம் வந்து நல்லா ஸ்னோ பேஞ்சு அப்படியே ஒரு அழகாக இருந்துச்சு மக்களே. ஆமாம் மக்களே, கொஞ்சம் ஈவினிங்காகவே போயிட்டோமா. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து லைட்டெல்லாம் ஃபுல்லாக போடுவாங்க. குட்டீஸ் தான் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு சேட்டை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள மேனேஜ் பண்ணி இந்த குளிரில் வந்து சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாருங்கள் மக்களே, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அந்த ஸ்னோ அந்த லீவ்ஸில் வந்து அவங்க கீழே போட்டிருக்க அந்த பிங்க் கலர் லைட்டுக்கு அந்த ஸ்னோ எப்படி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி கலர் தெரியுது பாருங்களேன். ரொம்ப அழகாக பார்க்கவே வியப்பாக இருந்துச்சு. சரி, நம்ம மக்களும் பார்த்து அதை என்ஜாய் பண்ணட்டும், நம்மளே பார்க்குறோமேன்னு சொல்லிட்டு தான் மக்களே நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள் மக்களே. ஸோ உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாராலையும் பார்க்க முடியாது இல்லையா? ஸோ அட்லீஸ்ட் இந்த வீடியோ மூலியமாக நீங்கள்லாம் பார்த்து ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் மக்களே. பாருங்க மக்களே, அந்த ரெயின்போ பிரிட்ஜ் மாதிரி தெரியுதா? அதில் வந்து நல்லா உட்காந்து மேலே வரைக்கும் ஸ்லைட் பண்ணி அங்கேருந்து நம்ம வந்து ஃபெரிஸ் வீலில் போயிட்டு அங்கே ஃபுல்லாக எலிமினேஷன் பார்த்துட்டு அப்படியே வரணும் மக்களே. அந்த மாதிரி தான் மக்களே நாங்களும் போனோம். ஆனால் அந்த கிட்ஸோடு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல மக்களே. பாருங்களேன் மக்களே, அழகாக வந்து கரெக்டாக லைனில் நின்று ப்ராப்பராக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக லைனில் நின்று தான் போவாங்க மக்களே. எங்கே எந்த இடத்துலனாலும் க்யூ தான் மக்களே. போனோம் அப்படின்னு போய் எதுக்கு ஏதோ ஒரு மாதிரி போனோம் நின்றோன்னெலாம் போகவே முடியாது மக்களே.
ஜமீர்
லைனாக லைன், அந்த பெர்ஃபெக்ஷன் நம்மளுக்கே வந்துடும் மக்களே அவங்களோட சேர்ந்து சேர்ந்து.
ஹாய்.
பார்த்தீங்களா, என் பின்னாடி வந்து என் ஹஸ்பண்ட் வராங்க. ஒரே ஒரே இதில் வந்து ரெண்டு பேர் தான் உட்காரணும்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப தைரியசாலி மாதிரி திரும்பி பாக்குறேன் நான்.
ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் உட்காரலான்னு பார்த்தா குட்டியை வச்சுட்டு உட்காரக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ நான் முன்னாடி, அவங்க வந்து என் பின்னாடி இருந்தாங்க தம்பி வச்சுக்கிட்டு. எனக்கு முன்னாடி வந்து பாப்பாவும் இன்னொரு தம்பியும் போனாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் மக்களே மேலே அதை வந்து போக வைப்பாங்க. ஆமாம் மக்களே, பின்னாடி என் ஹஸ்பண்ட் உட்காந்துருந்தாங்க. அவங்கக்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பெரிய தைரிய தைரியசாலி மாதிரி பின்னாடி திரும்பி பார்க்குறேன். ஸ்டார்ட் ஆகலை, அதனால திரும்பி பார்த்தேன். திரும்பி பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அப்படியே ஸ்லோப் மாதிரி தான் போவோமா, நம்மளுக்கு ஹைட்டுனாலே செம பயம் மக்களே. அதோட அப்படியே போச்சு மக்களே. கொஞ்சம் பயமாக நர்வஸாக தான் இருந்துச்சு. ஆனால் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே சமாளிச்சுக்கிட்டு மறந்து ஏதோ ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருந்தேன் மக்களே.
ரித்வான்.
மேலே ஒரு வழியாக போய் ரீச் ஆகிட்டு மக்களே. அது இறங்குறதும் ஏறுறதும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு ஒரு ட்ரிக்கியாக தான் மக்களே இருந்துச்சு. மே ஏறும்போதுமே அப்படி தான். ஏன்னா அது அப்படியே வந்துக்கிட்டு இருக்கும், கரெக்டாக போய் நம்ம பின்னாடியே அப்படியே உட்காரணும் ஏறி. அதே மாதிரி இறங்கும் போதும் டக்குன்னு இப்படி இறங்கி முன்னாடி ஓடி வரணும். ஸோ கொஞ்சம் அது ஒரு மாதிரி ட்ரிக்கியாக இருந்துச்சு மக்களே. மேலே வந்தாச்சு. மேலே வந்துட்டு ஃபெரிஸ் வீல் போகணுன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க. நான் கொஞ்சம் ஹைட்டுனா பயந்தான். இது இந்தியா மாதிரி ஃபாஸ்ட்டாலாம் சுற்றாது மக்களே, அது ஸ்லோவாக சுற்றும். நம்ம அப்படியே சுற்றி எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம். பட் நம்ம ஹைட்டு போனாலே வயிறெல்லாம் கூசு மக்களே. என்னை மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு எனக்கு ரொம்ப அது நர்வஸ்ஸு. ஹைட்டு என் எப்படி சரினாலும் ராட்டினம்னா நான் ஏறவே மாட்டேன் மக்களே. அவ்வளோ ஹைட்டு பயம் எனக்கு. ரொம்ப வயிறு கூசும், ஒரு மாதிரி தலை சுற்றும், அந்த மாதிரி எனக்கு இருக்கும் நர்வஸாக. உங்களில் யாருக்கு அந்த மாதிரி ஃபீல்லாம் இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் என் மக்களே.
ஐயோ இந்த ஹைட்டில் ஏற சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஃபெரிஸ் வீலை மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழே ஒரு நாலு தடவை பார்க்குறேன் மக்களே. எனக்கு அவ்வளோ பயம் மக்களே, இந்த ஹைட்டுக்கு ஏற சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன பயப்படுற, பிள்ளைங்களே ஏறுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. என் பையன் மொதலாக நின்றா மக்களே இதில் ஏறுறதுக்கு. அவங்களுக்கெல்லாம் பயம் இல்லை, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஆமாம் மக்களே, இதை வந்து ஒரு ஷார்ட்ஸாக போட்டு நான் வந்து கமெண்ட்டு கேட்டிருந்தேன் மக்கள்கிட்ட, நான் ஏன் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எதுக்கு நான் வந்து இந்த ரியாக்ஷன்னா, அவங்க வீடியோவில் வரவே மாட்டாங்க மக்களே பெருசாக. நான் வீடியோ எடுத்து அவங்க பக்கம் கேமரா திரும்பினோடனே அவங்க அப்படியே பார்த்தாங்க சிரிச்சுட்டே. ஸோ அதனால தான் மக்களே அப்படியே அவங்கள நானும் பார்த்து ஒரு லுக்கு விட்டேன், வேறு ஒன்றும் இல்லை மக்களே. ஸோ கேமரா பார்க்கக்குள்ளே வரமாட்டாங்க. ஸோ நான் கேமரா காமிச்சோன்னே பார்த்ததுக்காண்டி சிரித்தேன் மக்களே, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபெரிஸ் வீலில் ஏறிட்டு ஒரு ரவுண்டு போனோம் மக்களே. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் அஞ்சு பேர்த்தையும் ஒரே இதில் வைக்க மாட்டோன்ட்டாங்க. ஒரு இதுக்குள்ளே ரெண்டு பேர் தான் இருக்கணும், மூணு பேர் தான் இருக்கணும் மேக்ஸிமம்னு. நானும் என் ஹஸ்பண்டு குட்டியும் ஒரு இதில் ஏறிக்கிட்டோம். இன்னொரு பாப் என் பாப்பாவும் தம்பியும் வந்து இன்னொரு இதில் ஏறினாங்க. ஸோ ஏறிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். அதில் ஒரு லைவ் வேறு போட்டேன் மக்களே, பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் அந்த லைவ் பாருங்கள். இலுமினேஷன் லைவ்னு சொல்லிகிட்டே போட்டிருப்பேன். சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு பாப்பா என்ஜாய் பண்ணுறது நம்மளுக்கு எதுவும் பெருசாக இல்லை மக்களே, பிள்ளைங்க தான் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. பிள்ளைங்களுக்காண்டி தான் மக்களே மெயினாக வந்து வெளியே போகிறதே. நம்மளுக்குன்றது வந்து ரெண்டாவது விஷயந்தான் மக்களே. நம்ம வீட்டிலே எப்போ பார்த்தாலும் கு குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுற மாதிரி சமையல், சமைக்க, வேலை பார்க்க, இதே தானே மக்களே நம்மளுக்கு வேலை. சரி, பிள்ளைங்களுக்காண்டி தான் வெளியே டைம் பாஸ்க்காண்டி கூட்டிகிட்டு போகிறது. அது இது வின்டர் டைமில் மட்டும்தான் வந்து இது ஃபேமஸ். அதனால இந்த எலிமினேஷன்லேயே ரொம்ப ஸ்பெஷல் இந்த லாஸ்ட் உள்ளதான் மக்களே, இந்த பபிள் ஷோ. இது வந்து கிட்ஸுக்கு வந்து ரொம்பவே என்ஜாயபிளாக இருக்கும். அதனால தான் மெயினாகவே இந்த எலிமினேஷன் போனோம் மக்களே. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமு பிள்ளைங்களுக்கு மெயினாக வந்து இந்த மாதிரி பார்த்து என்ஜாய் பண்ணுறக்கூடிய ஸ்டேஜ் வேறு. அதனால பிள்ளைங்களுக்கு இது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு பபிள் ஷோ. நீங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்கள் கிட்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த பபிள் ஷோ காமிங்க. லைவ்லையும் இந்த பபிள் ஷோவை நான் லைவாகவே காமிச்சிருந்தேன். கண்டிப்பாக வந்து லைவ் பார்க்கலன்னா போய் என்னோடய எலிமினேஷன் லைவையும் பாருங்கள். அதுலேயும் வந்து நல்லாவே இந்த லைவாகவே காமிச்சிருப்பேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு மக்களே. ஓகே மக்களே, நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
லைக் பண்ணிக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம் மக்களே. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் Thasneem.